அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை 50 செய்யுள் 21. மருத நிலம் என்கிற அந்த நிலத்தினுடைய வழியிலே சொல்லப்படுகிற செய்யுள்கள் இனி 10 நாட்களுக்கு. தலைவியானவள் பாட்டு பாடுகிற புலவனை பார்த்து சொல்லுவது, அவனுடைய திறமையை பற்றி சொல்லி இவ்வாறெல்லாம் நீ பேசாதே என்று சொல்லுவதான செய்யுள். கொண்டுழி பண்டம் விலை ஒரீஇக் கொற்சேரி நுண்துளை ஊசி விற்பாரின் ஒன்றானும் வேறு அல்லை பாண! வியல் ஊரன் வாய்மொழியைத் தேற எமக்கு உரைப்பாய் நீ. பாணனே என்று பாணனை பார்த்து சொல்லுகிறான். அகன்ற மருத நிலத்து ஊர் தலைவன் சொல்லிக் கொடுத்த மொழிகளை அப்படியே எனக்கு எடுத்துரைக்க வேண்டும். பொருளை வாங்குகிற போது ஒரு விலையும், பொருளை விற்குகிற போது அதைவிட மிகுதியாக வேறுபடுத்தி விற்கக்கூடிய வேலையை செய்யாதே. உன்னுடைய சாமர்த்தியம் எனக்கு தெரிகிறது. கொல்லர்கள் தெருவிலேயே நீ நுண்மையான ஊசியை விற்கக்கூடிய ஆற்றல் பெற்றவனாய் இருக்கிறாய். எனவே நீ உன்னுடைய தலைவன் சொன்ன வார்த்தையை தவிர்த்து வேறொரு சொல்லை என்னிடம் சொல்லாதே என்று பாணனை மறுத்து சொல்லுகிறாள் தலைவி. மீண்டும் ஒரு முறை செய்யுள். கொண்டுழி பண்டம் விலை ஒரீஇ கொற்சேரி நுண்துளைத்து ஊசி விற்பாரின் ஒன்றானும் வேறு அல்லை பாண! வியல் ஊரன் வாய்மொழியைத் தேற எமக்கு உரைப்பாய் நீ. நன்றி, வணக்கம்.